நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் முருகபெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி யார், எத்தனை பேரு தலைமை பொறுப்புக்கு போகணும், எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு, அவங்கெல்லாம் அந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. எத்தனை பேருக்கு ஒரு பயங்கரமான ஒரு நல்ல நேரம் வேணும், அவங்களும் இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஆகஸ்ட் மாசம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில என்னென்ன ஒரு விஷயம் நல்ல விஷயம் நடக்க போகுது, ஆட்சி பெற்ற சூரியனுடைய அனுகிரகம் செப்டம்பர் மாசம் 16ஆம் தேதிக்குள்ள உங்க லைஃப்ல என்னென்ன மாத்த போறாரு, இதுக்கான பதிவு தாங்க இது. ஒவ்வொரு மனிதனுக்குமே ஒரு ஆசை இருக்கும் லைஃப்ல. எப்படி? ஏன்னா இது கால புருஷனுக்கு 5வது வீடு. இந்த சிம்ம ராசியில சூரிய பகவான் 12 மாசத்துக்கு அப்புறம் வந்து ஆட்சி பலமாகறாருங்க. 12 மாசத்துக்கு அப்புறம் சொந்த வீட்டுல ஆட்சி பலமா இருக்கா. அதுவும் சூரியனும் கேதும் இணையும் போது ஒரு மனிதனுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கிறார். ரெண்டு கிரகம் நெருப்பு கிரகம், நெருப்பு நெருப்பு மோதும் போது சில பேருக்கு ராஜ யோகத்தை அள்ளி கொடுத்துரும். அது ஜாதக ரீதியில சூரிய பகவானும் கேது பகவானும் நல்லா இருந்தால் மிகப்பெரிய ஒரு தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய நேர காலம் வருது. அதுக்கான பதிவு தாங்க இது. கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, பொதுவாக கன்னிராசி எப்போதுமே சரி நல்ல ஒரு சுறுசுறுப்பான குணம் கன்னிராசிட்ட நிறைய இருக்குங்க. என்னங்க எடுத்தோன்னே சுறுசுறுப்பான குணம் இருக்கும். இவங்க இருக்கிற இடம் நல்ல ஒரு கலகலப்பா இருக்கும் கன்னிராசியை பொறுத்தவரை. ஏன்னா இது கால புருஷனுக்கு 6வது ராசிங்க. எப்படி? கால புருஷனுக்கு 6வது ராசி, ரொம்ப கலகலப்பான குணம், நல்ல ஒரு திறமையான குணம் கன்னி ராசிக்கிட்ட நிறைய இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும், எந்த காரியத்தை எப்படி பேசி எப்படி சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா டேலண்டா யோசிக்கக்கூடிய ஒரே ராசி கன்னி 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 தான். அறிவு ஆற்றலுக்கு பயங்கரமான உகந்தமான ராசினா கன்னி ராசி மட்டும்தாங்க. பயங்கரமா அறிவா திங்க் பண்ணுவாங்க, பயங்கரமான அறிவான குணம் இருக்கும், திறமையான குணம், அறிவான குணம், அனுசரிச்சு போற குணம், யாருக்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பலன் சொல்லி பயங்கரமா சிந்திக்கக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க இந்த கன்னி ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட கன்னி ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய 12 மாசத்துக்கு அப்புறம் சூரிய பகவான் சுயரூபம் எடுக்கும் உள்ள காலம் தான் உங்களுக்கு. இப்ப உங்களுக்கு சூரிய பகவான் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? ஆல்ரெடி உங்களை ஏன்னா சூரிய பகவான் பாருங்க 12ஆம் வீட்டு அதிபதியா. இதுக்கு முன்னாடி கேது உங்க ராசியில இருந்தாரா? சும்மா கேளுங்க, கன்னி ராசி கேட்டு பாருங்க. நிறைய பேருக்கு ஒரு விஷயத்த பண்ணுவோமா வேணாமா, பண்ணுவோமா வேணாமான்னு நிறைய குழப்பத்துக்கு போனது எத்தனை பேர் சொல்லலாமா உங்களை? கண்டிப்பா ஒரு குழப்பத்துக்கு கன்னிராசிக்கார கண்டிப்பா போயிருப்பீங்க.
ஒரு மனக்குழப்பம் கண்டிப்பாக இருந்திருக்கும். இந்த விஷயத்தை பண்ணலாமா பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நிறைய செலவுகளை கடுமையாக பார்த்துருப்பீங்க. நிறைய செலவுகளை குடும்ப ரீதியில் நிறைய செலவுகளை நிறைய பார்த்துருப்பீங்க. சும்மா கேளுங்க ரீசெண்டாக. ஆமாம் ஆமாம், அதுவும் ஜனவரி மாதத்துலேருந்து பாருங்கள், உங்களுக்கு வருமான பொருளாதாரத்தை ரொம்ப சிரமத்தை கண்டிப்பாக கொடுத்துருக்கணும். வேலை இல்லாமல் நிறைய பேர் ஒரு பிரச்சனையை சந்திச்சிருக்கணும். வேலை உத்தியோகத்தில் ஒரு கடனை பார்த்துருப்பீங்க. குடும்ப ரீதியில் கடன் சுமை மார்ச் மாதத்துலேருந்து நிறைய இருந்திருக்கும். கடன் சார்ந்த பிரச்சனை இருந்திருக்கும். அதே மாதிரி வேலை உத்தியோகத்தில் தடை இருந்திருக்கும். மேல் அதிகாரிட்ட ஒரு பிரச்சனை இருந்திருக்கும். ஜாமீன் போட்டு மாட்டிருப்பீங்க. இப்போ எதனால் இதெல்லாம் சொல்கிறீங்க, எதனால் எப்படி வந்துச்சு? சனி பகவான் கெட்டு போயிருந்தால் இதெல்லாம் நடந்திருக்கும், அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. ஜாதகத்தில் நல்லா தசாபத்தி இல்லைன்னா கண்டிப்பாக நடந்திருக்கும். திருமண பேச்சு பேசிக்கிட்ட போய் திருமண தடை வந்திருக்கும். உங்களுடைய புகழ் அந்தஸ்து கௌரவத்தில் ஒரு பிரச்சனையை பார்த்துருப்பீங்க. உங்களோட பட்டம் பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்தில் ஒரு தொந்தரவு வந்திருக்கும். தொழிலில் ஒரு மந்தமான தன்மையை பார்த்துருப்பீங்க. அம்மாவுடைய உடம்போ அப்பாவுடைய உடம்புல ஒரு மருத்துவ செலவு வரை சில பார்த்துருப்பீங்க. இது எல்லாமே நடந்துச்சு ராஜா. அது இல்லாமல் புதன் வக்கரத்தில் இருந்தார் ராஜா 2-3 மாசமாக. மே மார்ச் மாதம் மே மாதம் மேலே மே ஜூன் 2 மாதம் எடுத்துக்கோங்க. வேலைகள் எல்லாமே எத்தனை பேர் இருக்கா மட்டும் கேளுங்க, சும்மா கேளுங்க. லாப வருமானம், வேலை உத்தியோகம், படிப்புகளில் ஒரு மந்தமான தன்மை, நிறைய கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க. தயவு செய்து இது ஒரு பொது பலனுங்க. இப்போ கொடுப்பா இருப்பாருங்க நல்ல பலனை. கன்னிராசி நிறைய ஜாதகம் நம்ம கொடுத்தாங்க, அதிக ஜாதகமும் கொடுத்தாங்க. அது இல்லாமல் நமக்கு நிறைய சப்போர்ட் பண்றாங்க கன்னிராசிக்காரங்க. இப்போ பாருங்க எல்லாமே மாறுது. கண்டிப்பாக யாருமே ஓப்பனாக சொல்கிறாங்க, யாருமே கர்மா இல்லாமல் இந்த கலியுகத்தில் பிறக்க முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அந்த கர்மா எப்போ வேலை செய்யும் உங்களுக்கு சொல்லுவாங்க ஜாதகம் பார்க்கும்போது, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்தோடைய தொடர்பு வருது, இப்போ இந்த கிரகம் வேலை செய்யும், இந்த கர்மா வரும், இந்த பிரச்சனை சந்திப்பீங்க, இது சம்மந்தமாக கவனமாக இருங்க, இது சம்மந்தமாக படிங்க, இது சம்மந்தமாக தொழில் போங்க, ஏதாவது சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்தில் தசாபுத்தியை வச்சு தான் சொல்ல முடியும். அதனால நம்ம எல்லா வீடியோலும் பாருங்க, ஒரு பொதுவான பலன் எடுங்கன்னு சொல்லி நம்ம எல்லா வீடியும் கொடுக்க காரணம் வேற ஒன்றுமே கிடையாது. இப்போ எல்லாமே கன்னிராசியை பொறுத்தவரை நல்ல நேரம் நெருங்கிருச்சுங்க. என்னைக்கு இந்த கேதுபகவான் உங்க ராசியை விட்டு போனாரோ அப்பதாங்க நிம்மதியே வந்திருக்கு உங்களுக்கு. இப்போ எல்லாரும் சொல்லி உங்களை பயமுறுத்தி விடுவாங்க. 12ஆம் இடத்துல சூரியன் போகுது, கேது போகுது, 6ல் ராகு இருக்குது, 7ல் கண்ட சனி இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருப்பாங்க. எது வந்தாலும் உங்களுக்கு இனிமேல் பாதிக்காதுங்க. என்ன காரணம் தெரியுமா? புதன் வக்கரத்துல நிவர்த்தியாகி 11ஆம் இடத்துல லாபத்தில் போய் உட்காந்துருக்காரு. இப்போ எத்தனை பேருக்கு இந்த வழக்கு ஒரு முடிவுக்கு வரும் பாருங்க. யார் எத்தனை பேர் பூர்வீக சொத்துல வழக்கு இருக்கு, அவங்களாம் ரெடியா இருங்க. ஏதோ நல்ல விஷயம் அரசாங்கம் மூலம் வரப்போகுது. யாருக்கு? ஏன்னா அரசாங்கம் ஆட்சி பலம் 12ஆம் இடத்துல. அப்ப கண்டிப்பாக அவர் போகும்போது அவர் 2ஆம் வீட்டு ஆகஸ்ட் மாசம் கரெக்டாக 30ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரனோட சாரத்துல போறாரு. இடம் பூமி சார்ந்த விஷயம், அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்துல உள்ள வில்லங்கம் தீரப்போகுது ராஜா. இதனாலதான் இதை வச்சுதான் சொல்றோம் நம்ம. அப்ப அரசாங்கம் மூலமாக இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சொத்து சார்ந்த பிரச்சனை, உங்களுக்கு வழக்குகள் சார்ந்த விஷயம் ஒரு முடிவுக்கு வந்து அனுகூலமாக வரப்போது. பொருளாதார வருமானத்துல ஒரு பெரிய லெவலுக்கு போறீங்க. நகையோ பணமோ வீடோ இடமோ வாங்க போறீங்க. இது கன்ஃபார்மா எழுதி வச்சுக்கோங்க.
இடம், வீடு, பூமி, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் ஆட்டோமேட்டிக்காக வருது. கன்னி ராசிக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாக வருது. கண்டிப்பாக விட்டுறக்கூடாது, பார்த்துக்குங்க. படிப்பு கல்வியில் நல்ல ஒரு அரங்கமாக இருக்கும். வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்களாம் ஒரு தலைமை பொறுப்புக்கு போவீங்க. எதனால நீங்கள் வெளிநாட்டில் உள்ளவங்களாம் வேலை பொறுப்பில் போவாங்கன்னு சொல்கிறீங்க? நல்லா பாருங்க, அவர் 12ஆம் இடத்துல இருந்து எங்கே பார்க்குறாரு? 6ஆம் இடத்தை பார்க்குறாரு. சூரிய பகவான். வெளிநாட்டில் உள்ளவங்களாம் ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு போய் வச்சிருவாரு. வேலை உத்தியோகத்தில் நான் பல கம்பியில் பல பல நாளாக வேலை, எனக்கு ப்ரொமோஷன் வெயிட் பண்ணுறேன், எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா கிடைக்காது, இப்போ கொடுப்பாரு ப்ரொமோஷன். ஆல்ரெடி வேலை உத்தியோகத்தில் பிரச்சனை இருந்துக்கு தான் இருக்கும். 3 மாதம் 4 மாதம் உங்களுக்கு பிரச்சனை இருக்கும். இனிமேல் பிரச்சனை இருக்காது, கடன் இருக்காது, பகை இருக்காது, வேலை உத்தியோகத்தில் பிரச்சனை இருக்காது. மெயினாக உடம்பு ஆரோக்கியம், ஹெல்த்து சூப்பராக இருக்கும், பார்த்துக்குங்க. நல்ல ஒரு மாற்றமா இனிமே தான் நல்ல நேரம் நெருங்குது. இப்போ வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, அரசாங்க வேலை எழுதுறதுனா கரெக்டாக எப்போ எழுதுறீங்கன்னா கரெக்டாக ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதிக்கு அப்புறம் எழுதுங்க. அரசாங்க வேலை கண்டிப்பாக வரும் பாருங்க. ஏன்னா புதன் பகவான் பயிற்சியாகி நேராக சூரிய பகவான் தொடுறாருங்க. அப்போ அரசாங்கம் அரசியல் ரெண்டுமே சூப்பராக இருக்கும். அரசியல் தொடர்பும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்க ஒரு யோகம் வரும். பக்கவாக இருக்குது. நீங்கள் தைரியம் முயற்சி பண்ணுங்க, வெற்றி உங்கள் பக்கம் நிச்சயம். இதான் காரணம், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ எடுங்க லாட்ரி யோகத்தை. எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது லாட்ரி யோகம் எடுக்கணும்னு? எடுத்து பாருங்க, அடிக்கும் பாருங்க, சூப்பராக. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாமல் ஜாதக தசாபதியை பார்த்துட்டு மூவ் பண்ணி பாருங்க. ஏன் லாட்ரி யோகத்தை எடுக்க சொல்றீங்க? என்ன காரணம்? புதன் 12ஆம் இடத்துக்கு போறாரு, சூரியனோட சேர்றாருங்க. இப்போ வெளிநாட்டுல உள்ளவங்க கண்டிப்பாக லாட்ரி யோகத்தை கொடுத்துருவாரு. ஒன்று லாட்ரி யோகம், இல்லை வீடு இடம், இல்லை திருமண செலவு, ஏதாச்சும் ஒரு செலவு கண்டிப்பாக இருக்குது. எப்போ ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதிக்கு ஒரு செலவு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பராக இருக்கும். பொதுமக்களுடைய தொடர்பு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். கன்னிராசியை பொறுத்தவரை கூட்டு தொழில், நண்பர்கள், தொழில் பண்றவங்க மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனிச்சு பண்ணுங்க. மற்றபடி தொழில் நல்ல ஒரு லாபத்தை கொடுப்பார். கொஞ்சம் கவனம் தேவை. அதாவது கரெக்டாக ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதிக்கு அப்புறம் வெளிநாட்டு அரசு, வெளியூர் விஷயம் எல்லாமே நல்லா இருக்கும். அம்மாவுடைய உடம்பு, அப்பாவுடைய உடம்பு, இதில் உள்ள மருத்துவ செலவு குறையும். நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு வருது. லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. மெயினாக அக்கௌண்ட்ஸ் கணக்குகளுக்கு நல்லாயிருக்கும், நெருப்பு சமுத்திரம் நல்லாயிருக்கும், இரும்பு சமுத்திரம் நல்லாயிருக்கும், ஷேர் மார்க்கெட் நல்லாயிருக்கும், விளையாட்டுத்துறை நல்லாயிருக்கும். எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. பெண்களுக்கு ஒரு வெற்றி வரும். எந்த பேங்க்ல லோன் கிடையாது, லோன் சாங்ஷன் ஆகும். அரசாங்க எக்ஸாம் எழுதுறோம், கண்டிப்பாக எழுதுங்க, நல்ல ஒரு ரிசல்ட் கொடுப்பார். இப்போ நட்சத்திரம் படம் பார்க்கும்போது முதல் நட்சத்திரம் உத்திர நட்சத்திரத்தை பிறந்தவங்க ஒரு தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணமும் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. உத்திரத்தில் பிறந்தவங்க நல்ல ஒரு திறமையான நேரம் உங்களுக்கு வருது. லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய நேரம் வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, தொழில ஒரு மாற்றம், உத்தியோகத்தில் உயர் பதவி எல்லாமே தேடி வருது. ஒரு தலைமை பொறுப்பு போறீங்க. தன்னம்பிக்கையோடு விடாதீங்க. எது வந்தாலும் உங்களை ஜெயிக்க முடியும். கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்துக்கோங்க. செலவு வந்தாலும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். வெளிநாடு, வெளியூர், அரசியல், அரசாங்கம் சார்ந்த விஷயம், படிப்பு, கல்வி சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு வெற்றியை கண்டிப்பாக தேடி கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா அஸ்தனத்தில் பிறந்தவங்க நிறைய கற்பனையான குணம் நிறைய இருக்கும். கலைகளை விரும்பக்கூடிய நபராக இருப்பீங்க. தன்னம்பிக்கை விட மாட்டீங்க, தன்மானத்தோடு இருப்பீங்க. இனிமேல் லாபம், வருமானம், இன்கம் சூப்பராக இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழிலில் ஒரு மாற்றம், இன்கம் சார்ந்த விஷயம் சூப்பராக இருக்கும்.
ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, நகை வச்சிருக்கவங்க, கமிஷன் வியாபாரம் பண்ணக்கூடிய நபர்கள், கலைத்துறை, உணவு சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. ஆன்மீகத்துறை, இசை, கலை, நாட்டம் உள்ளவங்களாம் பாருங்க, நிறைய இருக்கும். நிறைய உங்கள்கிட்ட நிறைய கற்பனையை பார்க்கலாம். எந்த ஒரு வேலை தான் முன்னாடியே கற்பனை வருவீங்க. இந்த வேலை இப்படி தான் சொல்லி நான் பயங்கரமாக கற்பனை பண்ணி ஜெயிக்கக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் தைரியமாக இறங்கி அடிங்க, உங்கள் பக்கம் வெற்றி நிச்சயம். அடுத்து சித்திரத்தில் பிறந்தவங்க எது வந்தாலும் சரி தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, நல்லா ஒழுக்கமான குணம், திறமையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க சித்திரத்தில் பிறந்தவங்க, இனிமேல் கஷ்டமே இருக்காது. ஏன்னா ரொம்ப கஷ்டம் இருந்துச்சு இதுக்கு முன்னாடி லைஃப்பில், வேலையில், உத்தியோகத்தில், வருமானத்தில் ஒரு வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பார்த்தீங்க. வேலை கிடைக்கல, உத்தியோகம் கிடைக்கல, நிறைய செலவாக தான் பார்த்தீங்க, எனக்கு வருமானமே இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்க. இப்போ பாருங்கள், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை உத்தியோகத்தில் ஒரு மாற்றம், தொழிலில் ஒரு மாற்றம், வண்டி வாகனம் பூமி வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே சூப்பராக இருக்குது. எது எடுத்தாலும் உங்கள் பக்கம் வெற்றிகள் தேடி வருது. சித்திரத்தில் பிறந்தவங்க எல்லாமே ஒரு வெற்றியாக மாறுது பார்த்துக்கணும். நீங்கள் போகக்கூடிய பதையை ஒரு வெற்றி பதையாக கண்டிப்பாக அமையுது. வரக்கூடிய ஆட்சி பெற்ற சூரிய பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி உள்ள காலமாகவே அமைகிறது.